ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இவருக்கு பதில் இவர். அதுவுமே வந்துட்டு ஒரு பெரிய ப்ராப்ளமோட ஒரு ஆக்ட்ரஸ் வந்து சீரியல்ல இருந்து குவிட் ஆகியிருக்காங்க. என்ன சீரியல் அண்ட் என்ன ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் டிவியில் 9 o'clock, sorry, 8:30 ஸ்லாட்ல போயிட்டு இருக்க பவித்ரா சீரியல். மார்னிங் தான் ஒரு அப்டேட் கொடுத்துருந்தேன். இந்த சீரியலோடைய பவித்ரா அப்படின்ற டைட்டிலர் ரோல்ல ஹீரோயினா ஆக்ட்ரஸ் தியா அவர்கள் வர இருக்காங்க அப்படின்னு சொல்லி. அதை தொடர்ந்து ஒரு மேஜர் ரீப்ளேஸ்மெண்ட், காயத்ரி அப்படின்னு ஒரு பக்கவான நெகட்டிவ் கேரக்டர் பண்ணிட்டு இருந்த ஆக்ட்ரஸ் ராதா மேம், இவங்க வந்து சீரியல்ல இருந்து குவிட் ஆகுறாங்க. இவங்க ஆல்ரெடி சுந்தரா டிராவல்ஸ் மூவி பண்ணிருக்காங்க. அப்புறம் லாஸ்டா பாரதி கண்ணம்மா சீசன் 2ல கூட ஆக்ட் பண்ணிருந்தாங்க. இன்னும் வேற லாங்குவேஜ்லுமே சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க ஃபர்ஸ்ட் டைமா கலைஞர் டிவில என்ட்ரி கொடுத்திருந்தாங்க. பட் சடனா அவங்க வந்து ஒரு மாதிரி அங்க இருக்க ஆர்டிஸ்ட் கூட பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு. குவிட்டிங் ஃப்ரம் பவித்ரா ஹாப்பிலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் கொடுத்துட்டு அவங்க குவிட் ஆக்கிட்டாங்க. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி வேற ஒரு ஆக்ட்ரஸ்மே வந்தாச்சு. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ட்ரஸ் ரோஜா. இவங்களை வந்து நம்ம சில சீரியல்ஸ்ல பார்த்துருப்போம். பர்டிகுலராக சொல்லணும்னா சன் டிவியோடைய அபியும் நானும் சீரியல், இன்னும் ராஜ் டிவி சீரியல், அப்புறம் கரண்டாக போயிட்டு இருக்க செவந்தி சீரியலுமே அவங்க ஆக்ட் பண்ணியிருக்காங்க. இனிமே பவித்ரா சீரியல்ல ஆக்ட்ரஸ் ராதா அவர்களை ரீப்ளேஸ் பண்ணி ஆக்ட்ரஸ் ரோஜா தான் வந்துட்டு நியூ காயத்ரியா வர போறாங்க. இந்த ரீப்ளேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.